لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. السلام عليكم ورحمة الله وبركاته. وبركاته. الحمد لله، الحمد لله العظيم من القدرة والشأن. شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن إل إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم

பம்பி சுத்தாலா அவனுடைய மேலான கட்டளையை ஜிம்மாவுடைய கடந்த நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய வாழ்வின் நோக்கமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்வு காண்பித்த வள்ளல் முகமது பரிசுத்தமான வழியில் நின்று இந்த உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலியன்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹுத்தாலா நம்மையும் சந்தையிலும் சந்ததிகளையும் கபூல் செய்திருள்வார் கண்ணி வைக்க உமர் உமர்வுலி அல்ல தாராம் ஒருடைய பிரபலமான ஒரு சொல் உண்டு இன்னா குன்னா அதல்ல கவுமின் ஃப அஸ்ஸன் அல்லாஹுசலாம் ஃப மஹ்மா அத்துலுஹுல்ஸ் அ விரைமா அஸ் தன் இந்த உலகத்தில் நாம் ஆரம்ப காலகட்டத்தில் அற்பர்களாக சாதாரணமானவர்களாக இழிவானவர்களாக இருந்தோம் அல்லாஹ் இஸ்லாத்தின் பெயரால் நம்மை கண்ணியப்படுத்தினார் மார்க்கத்தின் பெயரால் அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்தினார் நாம் இஸ்லாமிய அந்த வழிமுறைகளை விட்டு விட்டு வேறு ஏதாவது வழிகளில் கண்ணியத்தை தேடினால் அல்லாஹ் நம்மை இழிவுபடுத்தி விடுவான் என்று சொல்கிறார் நமக்குண்டான கண்ணியமே ஈமான் தான் நமக்குண்டான கண்ணியமே தான் இஸ்லாம் ஈமான் சொல்லி தரக்கூடிய அந்த மார்க்கத்தினுடைய நடைமுறைகளை பின்பற்றி வாழ்வதில்தான் நமக்குண்டான கண்ணியம் இருக்கிறது இல்லை என்னுடைய அறிவு இப்படி சொல்கிறது பழக்க வழக்கங்கள் இப்படி சொல்கிறது நாலு பேர் இஸ்லாமிய அடிப்படைக்கு மாற்றமாக இப்படி செய்கிறார்கள் என்பதற்காக வேண்டியெல்லாம் அதன் பின்னால் சென்றே அந்த காரியத்தை எடுத்தோம் என்று சொன்னால் வாழ்க்கையிலே நஷ்டமும் தான் என்று பிரபலமான செய்தி நான் ஹத்தாம் வாசம் செய்தான் தன்னுடைய அறிவைத்தான் நம்பி நான் கெட்டு போனான் சாதாரண இருந்தான் அவன் இருந்த இடம் மிக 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 உயர்ந்த இடம் மிக அந்தஸ்துள்ள இடம் மிக மிக கண்ணியமான இடம் ஆனால் அந்த இடத்தினுடைய மேன்மை அவருக்கு ஒரு பெருமை ஏற்படுத்தி தந்து விட்டது கிடைத்ததெல்லாம் தன்னுடைய வலிமையால் சக்தியால் என்று நினைத்தான் அதனுடைய விளைவுதான் அல்லாஹைய கட்டளைக்கு மாற்றமாக அறிவை பயன்படுத்தினார் அல்லாஹ் கேட்கிறான் மாமன் அல்லா அமர்த்து செய்ய வேண்டும் என்று கட்டளையிடப்பட்ட நேரத்தில் ஏன் செய்தா செய்யாமல் உன்னை தடுத்தது எது என்று கேட்டான் அல்லாஹ் அவன் சொன்னான் கலக்கு தனியின் படைத்தாய் அவரை நீ மண்ணினால் படைத்திருக்கிறாய் மண்ணினால் படைத்த மனிதனுக்கு நீ என்று சொல்லும் பொழுது அவருக்கு நான் மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அது அறிவுக்கு ஏற்றமானதல்ல என்று அல்லாவிடத்தில் வாதம் பேசினான் பெருமக்களே இழிந்து போனான் காலமெல்லாம் நஷ்டப்பட்டான் கேவலப்பட்டான் என்று பார்க்கிறோம் நம்முடைய வாழ்க்கையினுடைய கண்ணியம் என்பது அல்லாஹ் சொன்னான் அல்லாஹுடைய ஹபீபு சொன்னார்கள் என்பதற்காக ஒரு காரியத்தை நாம் பற்றும் பொழுது நிச்சயமா வாழ்க்கையில் கண்ணியம் பெறுகிறோம் இன்னைக்கு நமக்குள்ள நிலை என்பது அதுதானே அதை அடிப்படையாக வைத்துத்தானே நம்முடைய உயர்வு நமக்குள்ள வலிமையே நம்முடைய ஈமான் தான் இறை நாம கூறி அறிக்கப்படாத எந்த இறைச்சையும் சாப்பிடுவதில்லை மற்றவருடைய பழக்க வழக்கத்திலே மகளை நிக்காக செய்கிறார்கள் இஸ்லாமியர்கள் நிக்காக செய்வதில்லை அதே போல் கொண்டும் மருத்துவம் செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது நாம் அதை செய்வதில்லை இப்படி மார்க்கத்தினுடைய அம்சங்களை கடைபிடிப்பதை கொண்டுதான் தனிப்பட்ட குடும்ப ரீதியான சமூக ரீதியான ஊர் ரீதியான எல்லா நிலையிலும் கண்ணீர் அதற்கு மாற்றமான நிலைபாடுகள் சரியத்திற்கு எதிரான செயல்பாடுகள் ஒரு மார்க்க மார்க்கத்திற்கு எதிரான நடைமுறைகள் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்ப ரீதியாக ஊர் ரீதியாக சமூக ரீதியாக வரும் பொழுது எல்லா விதமான நஷ்டமும் கேவலம் வரும் என்பதிலே சந்தேகமில்லை அல்ல பாதுகாக்க வேண்டும் அருமையானவர்களே சமீப காலத்திலே நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல மாத்திரமே இல்லை பொதுவா இஸ்லாமிய உலகத்தில் இஸ்லாமியருடைய நடைமுறையிலே பெண்கள் ஹுலா கேட்பது என்பது கூடிக்கொண்டே இருக்கிறது பொருத்தமான காரியம் எல்லாம் இல்லை பழைய காலத்திலெல்லாம் ஏதாவது மாப்பிளோட்டுக்கு போனாங்க ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்து சின்ன அம்மா அப்படிலாம் இருக்கும் வாழ்க்கையை அனுசரிச்சு தான் போகணும் என்று சொல்லி தட்டி கொடுத்து அப்படித்தான் பெற்றோர்கள் அவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய நடைமுறை இருந்தது ஆனால் இந்த ஒரு சின்ன விஷயமானாலும் சரி பொருத்தமில்லாத சின்ன காரணம் இருந்தாலும் சரி அதற்கெல்லாம் நம்முடைய பெண்களிடத்தில் தலாக் என்பது எப்படி பெருகி இருக்கிறது அது மாதிரி பெண்களிடத்திலே ஹுனா கேட்பது என்பது பெருகி போயிருக்கிறது என்று தமிழகத்தினுடைய காசிகள் அரசாங்கத்தினுடைய காசிகளாக அல்லது இந்த காரியத்தை தீர்வு செய்யக்கூடிய நிலையில் உள்ள காசிகள் சொல்லி காட்டுகிறார் அருமையானவர்களே பொதுவாக பிள்ளைகள் என்பது நமக்கு தந்த சன்மானம் அவர்கள் விஷயத்தில் நாம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது என்பது நம்முடைய கடமை குறிப்பாக பெண் பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அல்லாஹு தனி ஆயாத்திரை சொல்லி காண்பிக்கிறார் தனி விஷயங்களை மரீமலை துவா செய்தார்களே மரீமலை அவர்கள் துவா செய்தார்கள் மரியம் அலி இஸ்லாமுடைய தாய் ஹன்னா துவா செய்கிறார்கள் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்னுடைய மக்களுக்கும் சந்ததிகளுக்கும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நீ பாதுகாப்பை தர வேண்டும் என்று துவா செய்தார் பிள்ளைகளுக்கா துவா மரியம் அலை சலாத்து வசலாம் தீங்கிலிருந்து பாதுகாப்பட்டதற்கான காரணம் குரான் அதை சொல்லி தருகிறது எனவே ஷைத்தானுடைய தீங்குகளில் இருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே தனி கவனம் செலுத்த வேண்டும் அந்த தனி ஒன்று துவாத்தையும் பார்க்கிறோம் அவர்களை ஆண்கள் தொட்ட நேரத்தில் அவர்கள் இடத்தில் பாதுகாப்பு தேடினார்கள் காலத்தில் இன்னும் சொன்னார்கள் இரையச்சம் உள்ளவராக இருந்தால் என்னை தொடக்கூடாதுன்னு சொன்னார் தவறான எதத்தில் தொடக்கூடாதுங்கிறத சொல்லி காமிச்சார் அதனாலே குறிப்பாக பெண் மக்களை வரையிலே கூடுதலான கவனம் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது அவங்க விஷயத்துல வேண்டும் தாயாக இருந்தால் வீட்டிலே உள்ள அந்த பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தகப்பனாரை பொறுத்த வரையிலே வெளியிலே உள்ள விஷயத்தில் கூடுதலான கவனம் மார்க்கம் சொல்லுகிறது அல்லாஹு தாலா குலாம் சரீவில் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார் ஹதிசரையும் சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது எப்படி ஓனாய் கூட்டங்களில் இருந்து ஒரு மேய்ப்பாளர் ஆட்டை பாதுகாத்துக் கொள்வாரோ கொள்வாரோனாய் கூட்டங்களிலிருந்து ஆடுகளை ஒரு மேய்ப்பாளன் பாதுகாத்துக் கொள்வாரோ அதை போல் எந்த விதமான நிலைகளிலும் தவறு நடந்து விடாமல் நாம் பாதுகாக்க வேண்டியது என்பது நம்முடைய பொறுப்பு என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது கண்ணியத்திற்கு சல்லாசி சொன்னார்கள் ஒரு ரஜுன் அல்ல ஆகலி வைத்திகி ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்தினுடைய மேய்ப்பாளர் என்று சொன்னார் குடும்பத்தினுடைய மேய்ப்பாளன் ஒரு மேய்ப்பாளன் எப்படி தன்னுடைய ஆடுகளை பாதுகாத்து கொண்டு செல்வாரோ நீ ஆடுகளை மேய்க்கிறவங்க ஆடுகளை எப்படி பாதுகாக்கங்கிறத அதை பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க அது ஒரு வித்தியாசமான வாழ்க்கை நான் ஆடு மேய்க்கக்கூடியவர்களுடைய அந்த கிடை இருக்கிறது அங்கேயெல்லாம் போய் ஒரு நைட்டு சில நைட்டுகள் படுத்து தங்கி அவங்க எப்படி அந்த ஆட்டை மேய்க்கிறாங்கன்னு பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க இரவு நேரத்தில் ஒரு சின்ன சத்தத்தை கொண்டு இது ஆட்டை பாம்பு கரிக்கிறது என்றெல்லாம் சொல்லிவிடுவார் பசியினால் கத்துகிறது என்று சொல்வார்கள் ஏதோ ஒரு அபாயம் வந்திருக்கிறது என்று சொல்வார்கள் அதனுடைய நிலைகளை அப்படி கண்காணிப்பாக இருப்பார் அது மாதிரி சல்லா செல்லும் சொன்னார்கள் ஒரு குடும்பத்தினுடைய ஆண் என்பவன் தன்னுடைய குடும்பத்தினுடைய எல்லோருக்கும் அவன் மேய்ப்பாளன் பொறுப்பாளன் என்று சொன்னார் அதிலையும் குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையிலே ஒருவர் ஆகியத்துடன் அலா வைத்தி சௌஜிஹா அவரதிகி பெண்ணை பொறுத்தவரையிலே தன்னுடைய கணவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவள் மேய்ப்பாளராக இருக்கிறார் அவள் கண்காணிப்பு கொண்டவளாக இருக்க வேண்டும் என்று ஹசரத் ஸல்லல்லாஹு செல்லா வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார் அருமையானவர்களே எனவே பெண்கள் விஷயத்தில் வெளியிலே ஆண்களும் வீட்டுக்குள்ளே பெண்களும் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறார் வெளியில போகும் பொழுது இப்படிப்பட்ட துவாக்களை ஓதிக்கொண்டு இப்படிப்பட்ட துவாக்களை மார்க்கம் சொல்லி தரக்கூடிய துவாக்களை செய்து கொண்டு வெளியிலே செல்ல வேண்டும் என்பதையும் மார்க்கம் இன்று நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது அருமையான பெருமக்களே பெண்கள் கூடுதல் கவனம் आयशा 나 இடத்துல அவங்களுடைய பணிப்பெண் ஒரு பெண்மணி வந்து சொன்னாங்களாம் நான் தவாஃப் செய்யற நேரத்துல ஏழு சுத்துல மூணு சுத்து ஹஜ்ரல்ல ஸர் ஓதிட்டேன் சொன்னாங்கலாம் தவாஃப் செய்யற நேரத்துல ஏழு சுத்து சுத்தினே அதுல மூணு சுத்துல ஹஜ்ரல்ல ஸர்ை முத்தமிட்டு விட்டேன்னு சொன்னாங்க आयशा ந அல்லாஹ் تعالی சொன்னாங்கலாம் கூட்டமா இருந்துதா ஆமா நல்ல கூட்டம் சொன்னாங்க அல்லாஹ் உனக்கு உண்டான நற்கூலியை ஆக்கட்டும் ஆக்கட்டும்னாங்க அல்லாஹ் உனக்கு உண்டான நற்கூலியை அதற்கு உண்டான கூலிகை தராமல் ஆகட்டும் ஏன் சொன்னா அங்கே அவ்வளவு நெருக்கடியான நேரத்தில் ஆண்களும் மற்றவர்களும் இணைந்திருக்கக்கூடிய அந்த நெருக்கடியான இடத்திலே ஓய் அப்படி உத்த வேண்டுமென்று மார்பம் சொல்லித் தரவில்லை நீ தள்ளி இருந்து அதை முன் நோக்கி அல்லாஹ் அக்குவர் என்று சொன்னாலே அஜிர் ரசூலை உத்திய ஒரு நன்மை கிடைக்கிறது என்று அல்லாஹுடைய ரசூல் சொல்லி தந்து எனவே இப்படிப்பட்ட நெருக்கடியிலே போய் உள்ளே நீ அங்கே நுழைந்து போய் அந்த காரியத்தை செய்வதற்குண்டான நற்கூலி அல்லா அவனுக்கு தராமல் இருக்கட்டும் சொன்னான் பெண்கள் விஷயத்தில் கூடுதலான கவனம் வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது பெருமக்களை இந்த உலகத்திலே பெண்களுக்குண்டான கடமைகளை மாத்திரம் அல்ல உரிமைகளை மார்க்கம் சொன்னது உலகத்துல எல்லாரும் பெண்கள் என்ன செய்யணும் பெண்கள் என்ன செய்யணும் பெண்களுக்கு அந்த கடமை இருக்குது இந்த கடமை இருக்குது என்றுதான் சொல்கிறார்கள் மார்க்கத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு உண்டான உரிமையும் சொல்கிறது உல உண்மீ சுருள்ளதி அறைகின்றமில் மாறூ ஆண்களுக்கு எப்படி சில காரியங்களில் உரிமை இருக்கிறதோ பெண்களுக்கும் உரிமை இருக்கு அவங்களுக்கு உண்டான உரிமைகளையும் மார்க்கும் சொல்கிறது அவர்களுக்கு உண்டான இடிநிலை இருந்தவரையும் பாதுகாத்தது புதைத்த சமூகம் பெண் குழந்தை பிறந்தால் உயிரோடு புதைத்த சமூகம் சகியல் லதா கை சுமுனு ஆசிமுத் தமீமின்னு இருந்தார் இருந்தால் அவரும் முதல்ல பெண் குழந்தைகளை புதைப்பதில் உண்டான முன்னோடியான ஆளு கை சுமுனு ஆசிமு தமீமி பின்னால ஆனா எப்போ கவலை செல்லாதவர்களை கூப்பிட்டு கேட்டாங்க பார்த்தாலும் ஒரு மகிழ்ச்சியே இல்லையே எப்ப பார்த்தாலும் கவலையா இருக்கிறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு காரணம் இருக்கிறது நாயகம் என்னன்னு சொல்லுங்கன்னா அவங்க ரொம்ப தயங்கி தங்கி சொன்னாங்க தன்னுடைய குழந்தையை உயிரோடு புதைத்ததை அந்த நிலையை ஒரு நீண்ட வரலாறு அதை சொன்ன உடனே சொல்லுதாலே செல்லும் கண்ணீர் விட்டு அழுதா எனக்கு அல்லாஹ்வுடைய புலத்தில் இஸ்லாம் என்பது பாவங்களை மன்னிக்க மன்னித்து விடுகிறது என்பது மாத்திரம் இல்லை என்று சொன்னால் இந்த பாவத்திற்காக நான் தண்டனை கொடுத்திருப்பேன் அதனால பெண்களுக்குண்டான எளிநிலைகள் இருந்து அவர்களை பாதுகாத்த மார்க்கம் அவர்களுக்குண்டான உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் அல்லாஹு தாரா குரான் சிறீப்பிலே அதை பற்றி சொல்லிக்க ஆரம்பிக்கிறார் ஆனால் இன்னைக்கு சாதாரண சின்ன சின்ன விஷயத்துல நம் ஊர்ல நடந்த சில விஷயங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு அதை குறித்து சொல்றாங்களோ இது குறித்து சொல்றாலும் எதையாவது நடிச்சுக்கிறீங்கிறதுனால நான் அப்படி சொல்லவில்லை அருமையானவர்களே நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் இருக்கிறது அதாவது நம்ம சமூகத்தில் நடந்ததுதான் ஒரு பெண்மணி அவங்களுக்கு வந்து கணவர் மீது விருப்பமில்லை என்ற காரணத்தினாலே பொருத்தமான ஒரு காரணம் இல்லை தாலியை கலத்தி கையில கொடுத்து ஊர்காரங்கள்ட்ட கொடுத்து நான் என்னுடைய இதை ஆரம்பிச்சுட்டேன் ஊர்காரங்கள்ட்ட சொன்னு சொன்னாங்க என்ன ஆகும் இந்த ஊர் இந்த சமூகம் என்ன ஆகும் நமக்கு உண்டான கண்ணினி மார்க்கத்தை பேணுவதுதான் மார்க்கத்தை விட்டுவிட்டு அல்லாஹுடைய உதவியை தேட ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னார் நிச்சயமா ரப்பினுடைய உதவி என்பது வரார் பெருமக்களை அதுலேயும் தலாத் என்பதை பற்றி மார்க்கம் எவ்வளவு கடுமையாக சொல்கிறது தலாத் என்பதை குறித்து அபகதுல் ஹலா இரம் வாகியர் அபகதுல் ஹலாரி இரம்வா ய ஒரு பெண்மை இடத்துல பேசும்போது ஜனம் ஹலா தானனு கேள்வி அதாவது தானே அல்லாஹுடைய கோபத்தை கேட்டவா அல்லாஹவுடைய கோபத்தை அழைத்து வைக்கக்கூடியதல்லவா இது ரப்பினுடைய கோபத்தை கொண்டு சேர்க்கக்கூடியது அல்லவா அது பெருமக்களே அல்லாஹ்னுடைய கோபம் என்பது வந்துவிட்டால் யார் அதை தடை செய்ய முடியும் எந்த காரியங்கள் அதை தடுத்து நிறுத்த முடியும் அதனாலே ஆ பகதுல் அதா நீர் அல்லாஹ் ஏற்றதா ஏதாவது ஒரு கடுமையான சுகர்ல பாதிக்கப்பட்டாரு நிர்பந்தமா அவனுடைய இரண்டு எடுக்க வேண்டியது இருக்குது இல்லைன்னா ஒத்த வாதி போறோம் சொன்னா அதுக்கு அனுமதி கொடுக்கிறார் அது மாதிரி ஒரு நிர்பந்தமான நிலையிலே மார்க்கிற சில காரியங்களை சொல்லி இருக்கிறது அப்படிப்பட்ட நிர்பந்தமான ஒரு நிலைகளிலே அதற்குண்டான ஒரு அனுமதி என்பது அல்லாது மார்க்கவதை விரும்பி அனுமதிக்கவில்லை மார்க்கவதை விரும்பி அனுமதிக்கவில்லை அது மாதிரி இன்னொரு நிலை நம்ம ஊர்ல பொதுவா சமூகத்துல என்ன இருக்குதுன்னு சொன்னா தலாக்குன்னு சொன்னாலே புத்தலாக்கு அப்படி வச்சிருக்கிறான் தலாக்குன்னு சொன்னாலே சில ஊர்லயே சொல்றாங்க நீங்க உத்தராக எழுதி உத்தராக அடிப்படையே இல்லாமலாக்க அப்படி இல்லை மார்க்கத்தில் எந்த காரியத்திலையும் உச்சமாக பெரிய வேண்டியது என்ற ஒரு நிலை வந்தாலும் அல்ல பாதுகாக்க வேண்டும் அப்படி ஒரு நிலை வந்தாலும் கூட பொது சமூகத்துல தலாக்கு பத்தி அதிகமா பேசப்படுறது இல்லை அதை பேசினாலே ஒரு ஒரு விதமான ஒரு குறைவா காணப்படுகின்ற ஒரு நிலை என்பதனாலே ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தால் கூட ஒரு தலாக் தான் மார்க்க அனுமதி கொடுக்குது ஒரு தலா என்பது இருந்து குறிப்பிட்ட மூணு மாதங்கள் கழிஞ்சா தான அது முடிஞ்சிரும் அதற்கு பிறகு இவங்களுக்கு ஏதாவது மனவரத்த வந்து பிள்ளை அப்படி இருக்குது நம்ம அப்படி ஆயிட்டோம் ஒரு காலத்தில் இப்படி இருந்தோம் சேர்ந்து இருக்கும் அப்படி ஆயிட்டோம் என்று பின்னால் மனம் வருந்தினால் கூட சேர்ந்து கொள்வதற்கு மார்க்கம் இருக்காது சேர்ந்து கொள்வதற்கு மார்க்கம் இருக்காது குறிப்பிட்ட காலம் மூன்று மாதங்கள் முடிந்து விட்டால் அதற்கு பிறகு எத்தனை குடும்பத்தில் சொல்றாங்க கோபத்தில் தலாக சொல்லிட்டேன் முகமது சொல்லுவாங்க கோபத்தர் சொல்லிட்டேங்கிறாங்க அப்படி சொல்லி அதற்கு பேர் வருத்தப்படுகிறார்கள் அப்படி வருத்தப்படக்கூடிய அந்த நேரத்திலையும் கூட நிர்பந்தமான அந்த நிலையிலே கூட சேருவதற்குண்டான வழி என்பது இருக்கிறது அதுக்கு பிறகு குறிப்பிட்ட சில மாதங்கள் மாதங்கள் எல்லாம் கடிஞ்சிட்டாலும் கூட ஈஜா கவுல் சாட்சியை வைத்து கவுல் செய்து அதுக்கு தொடரத்தான் செய்யும் ஆனா அன்னைக்கு பல ஊரிலே சொல்றாங்க ஊர்காரங்களே அவங்களுக்கு மார்க்கத்தினுடைய அடிப்படையில் தெரிந்திருக்க வேண்டும் நிர்பந்தமான நிலை வரும் பொழுது அவங்க ஒரு தலா என்ற ஒரு நிலைக்குத்தான் மார்க்கம் அனுமதிக்கிறது அல்லாது முத்தலாக்குங்கிறது இருக்குது அது செல்லும் அதற்கு உமரிப்பின் ஹத்தா விருந்தா தான் அவர்கள் அவருடைய காலகட்டத்தில் வரா அப்படி செய்தார் சொல்லி சாட்டை கொண்டு அடித்தார் சாட்டை கொண்டு அடித்தார் பெருமக்களே சொல்ல வருவது மார்க்கத்தினுடைய நிலைவாடுகளைத்தான் சின்ன சின்ன விஷயத்திலையும் நாம் பேண வேண்டும் அதை கொண்டுதான் நமக்கு கண்ணியம் அதை கொண்டுதான் நமக்கு உயர்வு எனவே பொதுவாக உறவு என்று சொன்னாலே சொர்க்கம் வரை தொடரக்கூடிய அந்த நிக்காவனுடைய உறவை பேண வேண்டும் அதுல சில விஷயங்களை அனுசரிக்கணும் எல்லாரும் எல்லா விஷயத்திலையும் ஒத்த நான் விரும்பியது போல் ஒரு கணவன் நான் விரும்பியது போல் ஒரு மனைவி அதுக்கு உதாரண பெருமக்கள் செல்வார்கள் வெள்ளை காக்காயை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொன்னான் அதுக்கு உதாரணம் வெள்ளை காக்கையை பார்த்ததை போல கெகி பார்க்க முடியும் வெள்ளை காக்கையே அதனாலே காகம் என்பால் அது அப்படித்தான் இருக்கும் அது மாதிரி எல்லா விஷயங்களிலேயும் நான் விரும்பக்கூடிய அத்தனை காரியங்களை லிஸ்ட் போட்டு இந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதா என்று ஒரு கணவன் பார்ப்பதும் அதே போல இந்த கணவன் இடத்தில் இருக்கிறதா இன்னும் மனைவி பார்ப்பதும் சொன்னாங்க ஒரு காரியம் இருக்கும் இன்னொரு காரியம் நினைச்ச மாதிரி இருக்கலாம் பொருந்து கொள்பவர்களுக்கு அல்லாவுடைய துவா இருக்கு அதை அனுசரித்து செல்பவர்களுக்கு அல்லாஹுடைய சூழல் துவா இருக்கிறது பெருமக்களை அதனாலே சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் தலாக் என்பது சம்பந்தமாக குலா என்று பேசுவதெல்லாம் அது அல்லாஹருடைய கோபத்தை தேடித்தது அதில் குடும்பத்தார்களும் ஊக்குவிக்க கூடாது ஆண்களும் சரி பெண்களும் சரி கணவன் மாறுகளும் சரி பெண்களும் சரி அப்படிப்பட்ட விஷயத்திலே முன்னிலை எடுக்க கூடாது ஒரு காலம் இருக்கும் கொஞ்சம் காலங்கள் பொழுது சில விஷயங்களை ஒத்தி வச்சா கொஞ்சம் மாறும் கொஞ்சம் கொஞ்சம் காலங்களை தள்ளி ஒத்தி பொழுது அதுக்கு பிறகு மனங்கள மாற்றம் வரலாம் சமீபத்தில் நடந்த ஒரு ஒரு இதுல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்படித்தான் தராக சொல்றதுக்கு ஆண்டி வந்த அப்படித்தான் பேச்சே நடந்துச்சு ஆனால் சில மாதங்கள் அதை தள்ளி போட்டு அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு வரையும் நீங்க உட்கார்ந்து பேசுங்கன்னு கணவன் மனைவி விட்ட பிறகு ரெண்டு பேரும் ஒன்ன சேர்ந்து வர்றா நாங்க ஒன்னார்தான் இருக்கிறோம் என் குடும்பத்தில் அவர் அப்படி இவர் இப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க திருமக்கள் அதனால சில காரியங்களை தள்ளி போட வேண்டும் அந்த சூழ்நிலை அனுசரித்து அந்த காரியங்களை செய்ய வேண்டுமே அல்லாது குடும்பத்தாரரை ஊக்குவித்தால் அல்லா அவனோடய கோபத்தை தேடித் தரக்கூடிய காரியம் என்பதை கவனத்தில் பண்ணவேன் குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையில் பெண்களை பொறுத்தவரையில் யாராவது அவர்கள் குணாதவை கேட்டால் எனக்கு ஹுலா கொடுத்திருங்க தலா கொடுத்திருங்க என்பது போல் கேட்டால் ஒரே ஒரு ஹதீசை மாத்திரம் பெண்கள் ஞாபகம் வைத்தால் போதும் ஒரே ஒரு ஹதீசை வாழ்க்கையில் என்றும் பொய்யழைக்காத சத்தியத்தின் திருவுருவம் கண்மணி முகமது ரசூ சல்லா சலம் சொல்கிறார் தாய்மார்கள் கவனம் செலுத்த வேண்டும் சில காரியங்கள்ல நம்ம விரும்புவது போல் இல்லாமல் இருக்கலாம் வாழ்க்கையில நாம் விரும்புற மாதிரி எல்லாம் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை சில காரியங்கள் இல்லாமல் இருக்கலாம் அல்லா உடைய பொருத்தத்தை தேடிக்கொண்டு அனுசரித்து நடந்தால் அதற்காக சோபனம் இருக்கிறது அதற்கு மாற்றமாக அய்யுமா இம்ராத்தின் யாராவது ஒரு பெண் ச அரத் ஜவுஜஹா தலா கண் தன்னுடைய கணவனிடத்தில் என்னை தரா கொட்டிருங்க என்று கேட்கிறார் பி ரைரிமா காரியத்தில் அப்படி ஏதாவது ஒரு காரியத்தில் என்ன தரா கொட்டிருங்க என்னை குலா கொடுத்துருங்க என்று கேட்டால் செல்லாஹ் செல்லம் சொல்கிறார்கள் ஹராம்ன்னு அறைஹா ராய் அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தினுடைய பாசனை கூட ஹராம்னா சொர்க்கம் ஹராமுன்னு சொர்க்களுடைய வாசனை கூட அந்த பக்கமே போவதற்குண்டான வழி இல்லாமல் ஆகிவிட்டதுன்னு சொன்னார் நிரந்தரமான நஷ்டம் அல்லவா அது நிரந்தரமான நஷ்டம் அல்லவா அதை கொண்டுதான் வெற்றி அதை கொண்டுதான் உயர்வு அல்லாஹ் சொல்கிறானே யார் உதுகையில சென்னா சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டார்கள் அவர்கள் தான் வெற்றி பெற்றவர் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நினைவிக்கப்பட்டவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள் மற்றதெல்லாம் போகும் வரும் போகும் காலங்கள் மாறும் ஆனால் நிரந்தரமான நிலையான வெற்றி என்பதை சொர்க்கத்திற்குள்ளே செல்வது என்று சொன்னால் அந்த நிலையான வெற்றியினுடைய சொர்க்கத்தினுடைய வாசனை கூட இல்லாமல் ஆகிவிடுவதற்குண்டான காரணம் ஒரு பெண்மணி தன்னுடைய கணவன் தலாக்கை கேட்டால் இதை கேட்டு கொடுத்து என்னை விடு விட்டுவிடுங்கள் என்று கேட்டால் அருமையானவர்களே அல்லாஹுடைய சொல்கிறார்கள் தென்னா சொர்க்கத்தினுடைய வாசனை கூட அந்த பெண்மணிக்கு ஹராம் ஆகிவிடும் என்று சொன்னார் அதனால இது விஷயத்திலே குடும்பத்தார்களுக்கு பொறுப்பு இருக்கிறது ஊர் ஊர் ஊர்வாசிகளுக்கு கொண்டுகாரங்களுக்கு அவங்களுக்கு சில பொறுப்பு இருக்குது அது மாதிரி கணவனுக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது மனைவிக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது அவங்க எல்லாம் அந்த விஷயத்துல கொஞ்சம் அனுசரித்து நடந்தால் மார்க்கம் அவர்களுக்கு சோபனம் சொல்கிறது அல்லாஹுடைய அரசு துவை செய்கிறார் அல்லாஹுடைய அரசு துவை செய்கிறார் சில காரியங்கள்ல இறங்கி போக வேண்டியது வரும் சில காரியங்கள்ல செல்ல செல்லும் மனைவி இடத்துல ஒரு மாசம் பேசாமல் இருந்தார் ஒரு மாதம் வரலாற்றில் அதை விட ஒரு ஆச்சரியமான செய்தி வேண்டுமா ஒரு மாதம் பேசாம இருந்துட்டாங்க ஒரு சின்ன காரியத்துக்காக பேசாம சொன்னாங்க அவங்க எங்களுக்கு உண்டான பொருளாதாரத்தை கூட்டி தரணும் நிறைய பணம் தரணும்னு கேட்டாங்க நம்ம சல்லாசனுடைய நிலை எங்களுக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டான் அதனால ஒரு மாசம் பேசல அதுக்கு போல வந்து சல்லாசல பேச வந்த உடனே பாருங்க ஆயுஷா நாய் கேட்டாங்களா ஒரு மாசம் சொன்னீங்க இருபத்தி ஒன்பது நாளிலே வந்துட்டீங்களா என்னன்னு கேட்டாங்க பேசல்லேன் கவர துடிப்பு பதற்றம் அதை பத்தி உன்ன நிலை எல்லாம் உள்ளதை இருக்குது ஆனா வந்த ஒண்ணும் முதல்ல கேள்வி என்னன்னா ஒரு மாசம் வேச மாட்டேன்னு சொன்னீங்களே இருபத்தி ஒன்பது நாள் ஐஷா மாதம் என்பது இப்படி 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 என்று கை வெடிச்சு காமிச்சான் இப்படி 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 பெரும்பாலான மாதங்கள் இருபத்தி தான் அதனால நான் வந்து சொன்னதுக்கு மாத்துமா அப்படி ஒண்ணும் செய்யலைன்னு பெருமக்களே அதெல்லாம் ரசூல் சில காரியங்கள்ல அவர்களுடைய அவர்கள் இறங்கி போயிருக்கிறார்கள் மார்க்கு சொல்லி தருகிறது அல்லவா அதனால நான் வந்து அப்படி நம்ம இப்படிங்கிற மாதிரி நினைக்க நினைக்கக்கூடாது உரங்களில் விட்டு கொடுத்தால்தான் மார்க்கத்தினுடைய உயர்வு என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை அதனால் நமது ஊர்ல அப்படிப்படி ஏதாவது காரியங்கள் இந்த தலாக் என்றோ துலா என்றோ அந்த பேச்சுக்கள் வரும்போது அதை சீர்படுத்துவதற்கு சரிபடுத்துவதற்குண்டான ஒரு நிலைப்பாடுகளில் எந்தெந்த தரப்பினர் ஈடுபடுகிறார்களோ அவங்க அந்த காரியத்தில் ஈடுபட்டு அதை சீராக்குவது என்பது அவசியம் இல்லை என்று சொன்னால் அல்லாவுடைய கோபத்திற்குள்ளானதாக அது ஆகிவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை அல்லாஹால மார்க்கத்தின் எல்லா காரியங்களையும் மார்க்கம் தந்த அடிப்படையிலே மொஹப்பத்தோடு பின்பற்றி நடந்து அதன் வழியாக கண்ணியத்தையும் வெற்றியையும் பெற்ற சாலிகன்களில் நம் எல்லோரையும் கபூல் செய்திருவாராக ஆமீன் ஆமீன்